Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் எல்லாருக்கும் ஜாலி தான். கப்பு ஜெயிச்சிட்டோம் 17 வருஷம் கழிச்சு. இப்போ தோனி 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 சொல்லிட்டு இருந்தது. இப்போ இன்னும் Rohit Sharma fantastic game of cricket last moment வரைக்கும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆல்ரெடி நாங்கள் போட்டுட்டோம். நான் சொன்னேன் 177 is a good score. It is not easy to chase and bowlers will win you tournament சொன்ன த்ரூ அவுட். இன்றைக்கி bowlers win you tournament. Arshdeep Singh 2 wicket out, Bumrah 2, Axar 1 அவுட்டோ, ஹார்திக் பாண்டியாவோட 3 விக்கெட், ஹென்ரிச் கிளாசன், டேவிட் மில்லர்லாம் பிக் பிக் ஹிட்டர்ஸ். அவர் அவுட் பண்ணதான ட்ரெமெண்டஸ். குவிண்டன் டிகாக் 39, ஸ்டப்ஸ் ஒரு 21, கிளாசன் 52, டேவிட் மில்லர் 21. சேஸ் பண்ணும்போது 11 for 2 எடுத்தோடனே அவர் பும்ரா அவுட் பண்ணிட்டார். அவர் ஹென்ரிக்ஸை clean bowled, no clue at all. Third wicket partnership 58 runs Quinton de Kock and Stubbs. Stubbs ஒரு 31, குவிண்டன் டிகாக் ஒரு 39. ஸ்டப்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் தான் டெல்லிக்கு விளாண்டார். 37 பால் 81. இதே மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக தான் அடிச்சார் அவர். அப்புறம் fifth wicket partnership 45 runs Klaasen and David Miller. And Heinrich Klaasen தான் 52, வெரி குயிக் 52. அவருக்கு வேறு ஓவர் பிச்சாக போட்டுட்டு இருந்தார் இவர் அக்சர் பட்டேல் ஈஸியாக அவுட் பண்ணிகிட்டே இருந்தார். பட் இவன் சொல்லி மேட்ச் போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் this was a match South Africa is lost it தான் சொல்லணும். But they control the nerves and 5 overs 30 வேணுங்கும் போது நான் எப்போதும் சொல்கிறது தான், எதுக்கு 19வது ஓவர் 20வது ஓவர் டெத் ஓவர் நினச்சிட்டு இருக்கீங்க? When you can finish it in 14th or 15th over. Bumrah ஸ்டார்டிங்கில் கொண்டு வாங்கன்றதாகட்டும், பும்ரா கரெக்டாக 18வது ஓவரில் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா. அவர் 20வது ஓவருக்கு வச்சுக்கிறேன்னு நினைக்காம அங்கே வந்து ரெண்டே ரெண்டு ரன் தாங்க கொடுத்தாரு. மார்க்கோ ஜான்சன் அவர் அவுட் பண்ணார். Marco Jansen big hitter also. 1 2 6 அடிச்சதால முடிஞ்சிட்டு இருக்கும். 5 ஓவர் 30 வேணும். 16வது ஓவர் வந்து பும்ரா போறாரு 4 run. 17th over Hardik Pandya 4 run. He got Klaasen out, Heinrich Klaasen out. 18th over again Bumrah 2 run, Mark Jansen out பண்ணார். 16th and 18th over போட்டார். 19th over again Arshdeep Singh 4 run, left arm fast bowler, பிரமாதம். Moving the ball. Last over still needed 16 வேணும் ஒரு ஓவரில். ஹார்திக் பாண்டியா நிறைய டிஸ்கஷன் நடந்து நிறைய ரோஹித் சர்மா அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு. பிரமாதமான bowling போட்டார். எல்லாத்தோட best piece of skill under pressure, pressure of the moment, pressure of the World Cup. அந்த 55 மேட்சில் அந்த கடைசி அந்த 55 செகண்டில் மில்லரோட லாஃப்ட் அண்ட் லாங் ஆஃப்ல சூரியகுமார் யாதவ் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பாலை உள்ளே தள்ளிட்டு உள்ளே எகிரி குச்சி கேட்ச் பிடிச்சார் பார்த்தீங்களா. ஹேட்ஸ் ஆஃப். இல்லைன்னா அங்கேயே முடிஞ்சிட்டு இருக்கும் அந்த match. Catches win you matches, fielding is very important, vital. 3 டைமென்ஷனாக bowling, batting, fielding வேணும். பிரமாதமான கேட்ச் அதை எடுத்தது அண்டர் ப்ரெஷரில், சூப்பர். அண்ட் கேட்ச் பிடிச்சிட்டா. இதுல அது 6 வேறு போயிருக்கும் அந்த ரன்னு, நினச்சி பாருங்க. அப்புறம் என்ன இருக்கும், மில்லர் வேறு இருந்திருப்பார். அண்ட் ஹார்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் பாலில் விக்கெட் போய் எடுத்தார் மில்லர். அப்புறம் ஒரு 5 எட்ஜ் ஆகி போச்சு. But what to do, third man இல்லை. ஏன்னா லாங் ஆன் லாங் ஆஃப் வேணும். லாஸ்ட் மொமெண்ட்ல டெய்லி ரபாடா லாஃப் பண்ணார்னா எட்ஜ் ஆகி 4, அப்புறம் சிங்கிள் சிங்கிள், அப்புறம் ஒரு wide, and then Rabada got out long ஆஃபில். மொத்தத்தில் சூப்பர். ஏன்னோ நடுவில் பிரேக் இன் மூமெண்ட் நல்லா இவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ரிஷப் பந்த் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. எப்போதுமே கிரிக்கெட்டில் ஒன்று இருக்குது, that will really kill the momentum. Shastri அதான் சொல்லிட்டு இருந்தார். நடுவில் அந்த பிரேக் ஒரு 5-6 நிமிஷம் இருக்கும்போது கொஞ்சம் பிரேக் ஆச்சு, கான்சன்ட்ரேஷன் போச்சு, கிளாசன் அவுட் ஆகிட்டார். ஹார்திக் பாண்டியா கொஞ்சம் ஸ்லோவர் டெலிவரி போட்டார். நான் சொன்னேன் rediscovered his form Hardik Pandya. Mumbai Indians எல்லாம் பின்னாடி வச்சுட்டு Rediscovered his form and reinvented தான் சொல்லணும்னா அந்த மூணு wicket was very crucial. Hardik Pandya தான் will be the deciding ஃபேக்டர்னு 2 நாள் முன்னாடியே, because of his all-round ability. Super. Bumrah open the gate 18th ஓவரில் மார்க்கஸ் ஜான்சன் அவுட் பண்ணோன்னே கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் they were totally under pressure and Hardik பாண்டியாலாம் அழுதுட்டார். பார்க்கறதுக்கு ரொம்ப எமோஷனல். அப்புறம் எந்த அளவுக்கு ஒரு ஹர்ட் ஆயிருக்கணும் இல்லையா? எஸ்பெஷலி அந்த மும்பை இந்தியன்ஸ் ட்ரேட் இன் பண்ணதுலேருந்து தான். நீ தாடி கீடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஷேவ் பண்ண நல்லா ட்ரிம்மாக நீட்டாக வந்து ஒரே குறிக்கோள், ஜெயிக்க வைக்கிறோம், அவ்வளோதான். இந்த அவுட் சைடு கிமிக்லாம் எனக்கு வேணான்னு. இனிமேல் we'll see different Hardik Pandya, will see as close as Kapil Dev as கோலாம். இந்த மாதிரி ஒரு பூஸ்ட் தான் தேவைப்பட்டது. ரோஹித் சர்மா ஓடி போய் அவர் கட்டி பிடிச்சிட்டார் ஹார்திக் பாண்டியாவை. நான் ரொம்ப நல்லா இருந்து பார்க்க. விராட் கோலி குதிக்கிறதாகட்டும், ரோஹித் சர்மா குதிக்கிறதாகட்டும். ஏன்னா எத்தனை வருஷம் ஆச்சு இது? இந்த டி20 வேர்ல்டு கப்பு 17 வருஷம் கழிச்சு, ஐசிசி கப்பு 11 வருஷம் கழிச்சு. தோனி தோனின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். பட் இவென்ச்சுவலி அண்ட் ஒரு கப்பானது டிசர்வ்னால தான் திடீர்னு ஹார்திக் பாண்டியா கேப்டன் நவுத்தி ரோஹித் சர்மா போட்டு, ரோஹித் விராட் கோலி இருந்தால் தான் நான் விளையாடுவேன்ற அளவுக்கு ரோஹித் சர்மா செலக்டர்கிட்ட பேசி Virat Kohli was there. Even இந்த semi final he said to Atherton, "Yes, we will definitely play Virat கோலின்னு. நானும் என்னோட ப்ரிவியூவில் பாருங்கள், கம்ப்ளீட்டாக was backing. Don't fix it when it is not broken. Winning டீமோட தான் போவாங்கன்னு அதே மாதிரி வின்னிங் டீமோட தான் போனாங்க. பிரமாதம். அண்ட் சிவம் டுபேயோட 27 run was also crucial. Everybody run is crucial. Virat கோலியோட 76, மொத்தத்தில் 176. இந்த ஒன்று ரெண்டு பால்ல கொஞ்சம் நின்று இருந்தாங்க ஓவரில், அவங்க அடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. But nevertheless, win is a win. Well done, Rohit Sharma and co. எவ்வளோ கிரிட்டிசிசம், எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன், 140 கோடி மக்களோட எக்ஸ்பெக்டேஷனோட விளையாடினா it is not easy. வெளிலேருந்து ஈஸியாக சொல்லிடலாம், இப்படி போட்டார் சார், அவர் போட்டார் சார், அவர் வேஸ்ட்டு சார், மரியாதை இல்லாமலாம் பேசுவாங்க. நானே நிறைய வீடியோ வேஸ்ட்டை சொல்லிட்டேன், மரியாதை கொடுத்து பேசுங்க, இதுவா நம்ம பண்பு. Give respect to the players, man. எவ்வளோ கஷ்டம் அங்கே விளையாடுறது. நியூயார்க் பிச்சிலெல்லாம் மண்டங்கட்டெல்லாம் உடையிற மாதிரி bowling போட்டிருந்தான். எனிவே, மொத்தத்தில் அதான் இன்னும் டீட்டெயில் அனலைஸ் கொண்டு வரேன், எங்கெங்கே எங்கெங்கே தடம் போடுறது, எங்கெங்கே மாறிச்சு அப்படிங்கிறது. அண்ட் எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு. போஸ்ட் மேட்ச் எடுத்து அப்புறம் பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.